நீங்கள் இந்த வளமாய் வாழுகிற சந்ததியாரெல்லாம் நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கையில் கடை வீதிகளில் நீங்கள் போய் பார்க்கிற பொழுது சில சந்ததியார் தொன்று தொட்டு ஒரு தொழிலே காணப்படுவாங்க. நான் இனத்தையோ தொழிலையோ குறிப்பிட விரும்பவில்லை. தொன்று தொட்டு காணப்படுகிறது. பிள்ளைங்க படித்திருப்பாங்க, பிள்ளைங்க நல்ல பதவியில் கூட இருப்பாங்க. ஆனால் அந்த தொழில் இன்னும் நடந்து கொண்டிருக்கிறது. ஏன்? சில தொழில்கள்லாம் துவங்கும், அந்த தலைவன் இறந்து போய்விட்டால் அந்த கடையில் பெரிய கடன் போயிடும். எங்கள் அப்பா இருந்த வரைக்கும் அந்த கடை இருந்துச்சு, இப்போ நாங்கள் யாரும் பார்த்துக்கொள்ள. நீ எங்கடா பண்ணுற? நான் ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறேன். வேலைக்கு போகிறது தவறில்லை. உனக்குன்னு இருக்கிற குல தொழிலாக சொல்லவில்லை, குடும்ப தொழிலாகவும் சொல்லவில்லை. நல்லா தகப்பனோடே கூட இருந்து சில விஷயங்களெல்லாம் பிள்ளைகள் கற்றுக்கொள்ளக்கூடும். அது ஒழுங்காக போய் கொண்டிருக்கிறது சில காரியங்கள். அதுக்கு காரணம் என்னவென்று பார்த்தால் ஆழமான காரணம் ஐக்கியம். என்ன, எல்லாருக்கும் ஒரு ஒத்துமை தேவை, யூனிட்டி. இனமாக இருக்கட்டும் ஜனமாக இருக்கட்டும், சகோதரத்துவம் தான் சரியான வார்த்தை சொல்ல வேண்டும் என்றால். சகோதரத்துவம் இருக்கிற பொழுது என்ன நடக்கும் என்றால், ஒரு குறிப்பிட்ட இனத்தார் எனக்கு ரொம்ப அறிமுகமானவர்கள் தொழில் நிமித்தமாக ஒரு காலத்தில் அது சொல்லுவாங்க, நாங்கள் எதுவுமே கலந்து ஆலோசிக்காமல் பெற்றோரை செய்ய மாட்டோம் தொழில் ரீதியாக. அது எத்தனை கோடி வருகிறதா இருந்தாலும் சரி, நாங்கள் தகப்பனிடத்தில் பேசி, தகப்பன் அவனுக்கு மேலே இருக்க தகப்பனத்தில் பேசி, இனத்தாரத்தில் பேசி, அவர்களுக்குள்ளே என்ன சொல்ல மாட்டாங்க, பொறாமை. எனக்கு என்னை பார்த்து அவங்க பொறாமைப்படுவாங்க சொன்னால். இதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தில் தான் இந்த பேச்செல்லாம் வரும். எனக்கு என்ன அவன் பொறாமைப்படுறான், எனக்கு அந்த அவன் சிறுமைப்படுத்துகிறான், என்னை பார்க்குற பார்வை ஒரு மாதிரி இருக்குது, நீ அந்த மாதிரி இருக்கா உன்னை மாதிரி பார்க்குறான். இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்களுடைய கருத்துக்கள் சொல்கிறேன், சகோதரத்துவத்துக்கு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். இவன் போய் அவங்க அப்பா என்ன சொல்லுவான், அப்பன் போய் அவன் அப்பா என்ன சொல்லுவான். அப்பா இல்லைன்னா மாமா மச்சான் எல்லாம் சேர்ந்து உட்காந்து பேசி அவர்களுக்குள்ளே ஒரு வணிகம், ஒரு ஐக்கியம் இருக்கிறது. வெளியில் வாங்கின வட்டியை விட 50 பைசா கொடுப்பாங்க 100க்கு. அதுக்கு என்ன தொழில் செய்ய போகிறோன்னு அக்கு வேறு ஆணி வேறு எல்லாம் அலசி ஆராய்ந்து பார்த்து அந்த வட்டாரத்துக்குள்ளே இருக்கிற ஒரு தலையை கொண்டு வந்து அவன் உற்பத்தியாளராக இருந்தால் அவன் தருவான், அவன் விநியோகிப்பராக இருந்தால் அவன் தருவான். இவன் சின்ன கடையாக இருந்தான், கட்டளை என்னென்னா 10 மணி நேரம் இவன் கடையில் இருக்கணும். ஒரு முறை தோல்வி தவறுனா 2-3 முறை தவணை கொடுப்பாங்க, அதோடு அவனை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. தோல்வி வருவதற்கு வாய்ப்பே இல்லாதையும் பண்ணிவிடுவாங்க. இவன் கடை ஒண்டி தான் எடுக்கிறான், பொருளை அவன் அனுப்புகிறான், விற்று விற்று இவன் கொடுத்து கொண்டே இருக்கணும். அதுக்கு தான் இந்த நிர்வாகத்தை கண்காணிப்பதற்கு தான் இந்த ஐக்கியங்க முற்பிதாக்கள் எல்லாம் சேர்ந்து காணப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. சரி, நீங்கள் ஜாதிகளை விட்டு பிரிந்து வந்திருக்கிற ஜனங்க எப்படி இருக்க வேண்டும்? கர்த்தரோடு நீங்கள் ஐக்கியப்பட வேண்டும், சகோதரத்துவம் உங்களுக்கு காணப்பட வேண்டும்.